இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த் மேக்ஸில் இருக்க பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் இருக்க ரெண்டாவது சம் தான் பார்க்க போகிறோம். முரடுகளின் பெருக்கல் மற்றும் வகுத்தல் பண்புகளை பயன்படுத்தி சுருக்குக. அதில் உள்ள மூணாவது சம் தான். ரூட் ஆஃப் வேல்யூ வந்து மூணு இருபத்தி ஏழு இன்ட்டு ரூட் ஆஃப் வேல்யூ வந்து மூணு எட்டு இன்ட்டு ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தஞ்சி ரூட்டோட வேல்யூ வந்து மூணு. இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம காரணிப்படுத்தணும் ஈஸியாக செய்யறதுக்காக. இருபத்தி ஏழை மூணு கொண்டு வகுத்தோம் அப்படின்னா ஒம்பது, இதை மூணு கொண்டு வகுத்தோம்னா மூணு, ஒம்பது மூணு ஒம்பது. அதே மாதிரி எட்டுக்கும் செய்ய போகிறோம். எட்டு ரெண்டை கொண்டு பண்ணும்போது நாலு, இதுக்கு பண்ணும்போது ரெண்டு. இதே மாதிரி நூற்றி இருபத்தஞ்சிக்கும் நூற்றி இருபத்தி அஞ்சு அஞ்சு, இல்லை ரெண்டு நேரம் இருக்குது ரெண்டு, இருபத்தஞ்சில் அஞ்சு நேரம் இருக்குது அஞ்சு அஞ்சு. அப்போ இது எப்படி எழுதலாம் அப்படின்னா ரூ is equal to root of இருபத்தி ஏழு மூணு இன்ட்டு ரூட் ஆஃப் எட்டு மூணு இன்ட்டு ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தஞ்சி மூணு is equal to மூணு. இருபத்தி ஏழுக்கு பதிலாக மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணுன்னு போடலாம். அதே மாதிரி எட்டுக்கு பதிலாக மூணுன்னு போட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு போடலாம். அதே மாதிரி நூற்றி இருபத்தஞ்சுக்கு பதிலாக அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு போடலாம். இங்கே வந்து மூணுன்னு போடணும். இப்போது இது ரூட்டோட வேல்யூ மூணு அப்படிங்கிறதுனால மூணு நம்பருக்கு ஒரு நம்பர் நம்ம எடுக்கும் வெளியே எடுக்க போகிறோம். அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு, மூணு ரெண்டு ஆறு, ஆறு அஞ்சு முப்பது ஆன்சர்.